மக்களே, உங்கள் முஸ்தபா. 20 கிலோ சிக்கன் பிரியாணி ஆக்க போகிறோம். இன்னும் புதினா போட்டு தாளிச்சிக்கணும். புதினா போட்டு மிளகாத்தூள் போட்டுங்க. இதை வதக்கிட்டே இருக்க நேரத்தில் மசாலா கலக்கி வச்சுருங்க பாருங்க. ஜீரகம், பெருஞ்சீரகம், வெள்ளை மிளகு, இஞ்சி, பூண்டு, தக்காளி அனைத்தையும் சேர்த்துங்க. அதில் சேர்த்து அதையும் வதக்கிக்கணும். இது எந்த இடத்த செஞ்சோம்னாக்கா, சுனாமி நகர் இருக்குல்ல, சுனாமி நகர் போகிற வழியில் அங்கே செஞ்சது இது. சிவானந்தபுரம் உள்ள. அந்த நேரத்தில் லெமன் 3 டம்ளர் லெமன் சேர்த்துக்குங்க. லெமன் சேர்த்து அதையும் நல்லா கலக்கிக்கணும். பச்சை வாடை போகணும். அப்போ தயிர் 4 லிட்டர் தயிர் சேர்த்துங்க. இதில் தயிரை சேர்த்து இதையும் வதக்கணும். தயிர் சேர்த்து வதக்கின பிறகு தண்ணி கொதிச்சிட்டே இருப்பாங்க, சுடு தண்ணி. அந்த தண்ணியில் எடுத்து தான் தண்ணி சேர்க்கணும். அதில் உப்பு ஒரு பாக்கெட்டு போட்டுருக்கு ஏற்கனவே. நல்லா வதங்க. அந்த இடத்துல கறி 25 கிலோ கறி, 20 கிலோ அரிசி, 25 கிலோ கறி, 25 கிலோ கறி தான் கொடுத்தாங்க. 30 கிலோ கறி போடலாம். போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும் சாப்பாடு. நல்லா மசாலா கலந்து விட்டுங்க. மசாலா கலக்கல்ல தான் இருக்குது. உப்பு காரம்லாம் ஏறும் அந்த சாப்பாட்டில், கறியில் ஏறும் உப்பு காரம்லாம். அந்த தண்ணியை சேர்த்துங்க. கடைச்சா சொச்ச தண்ணியை சேர்த்துங்க. 10 லிட்டர் தண்ணியை தண்ணி சேர்த்து வலா அடித்து விட்டுங்க. வலா எதுக்கு அடிக்கிறனால மசாலாலாம் மேலே ஏறி இருக்கும். கொதிக்கும் சட்டி சூடாக சூடாக இந்த இடத்துல காஞ்சி போன மாதிரி ஆயிரும். அதுக்காக தான் மூடியை போட்டாச்சு. மூடியை போட்டு வலா இழுத்து விட்ருங்க. நல்லா அடி பிடிக்கும். வலா இழுத்து விட்டு வச்சுருங்க. வச்சுக்கிட்டு அரிசியை வாரிக்குங்க. 20 கிலோ அரிசி கழுவியாச்சு. 2 அலசு அலசி 3 அலசு ஊற வச்சு வாரி ஆகுது அரிசி. கறி கொதிக்கிருப்பாங்க. மூடி விட்டு கொதிக்குது. அதை திறந்தாச்சுன்னா கிண்டணும். இப்போ கிண்டி விட்டு உப்பு காரம்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுங்க. உப்பு காரம்லாம் கரெக்டாக இருந்துச்சு. உப்பு காரம் புளிப்பு அனைத்துமே கரெக்டாக இருந்துச்சு. அந்த நேரத்தில் என்ன செய்யணுனாக்கா தண்ணியை திறந்து அரிசியை கொட்டணும் தான். அரிசியை கொட்டிங்க. அரிசியை கொட்டி அதையும் கிண்டிக்கணும். கிண்டிக்கிட்டு என்ன செய்யணும்னா உப்பு பார்க்கணும். அதில் உப்பு எப்படி இருக்குன்னா கரிச்சா மாரி இருக்கணும் உப்பு. அந்த நேரத்தை அரிசியை வாரிடலாம். அரிசியும் ஒரு அரை வேக்காடு தான் இருக்கணும். அந்த கண்டிஷனில் அரிசியை வாரி இந்த சால்னா பிரியாணி சட்டி சால்னாலே சேர்த்துட வேண்டியது தான். அரிசியை வாரிட்டே இருக்குமா. அரிசி வாரினா ஒரு கூடை ஃபுல்லாக ஆன பிறகு என்ன செய்யணுனாக்கா இந்த பிரியாணி சட்டியில் சேர்த்துடணும். ஒன்றும் ஆகல, அரிசி வாரிட்டே இருக்கும் பாருங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்ச ஆதரவு சேனலுக்கு கொடுங்க. நிறையா இப்படி வீடியோ பாருங்கள். அதிகமாக ஷேர் பண்ணுங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம்.
அரிசியை கொட்டி ஆகுது. இந்த சால்னால அரிசியை கொட்டியாச்சா? கொட்டினோன்னே தட்டால் மட்டம் பண்ணாத கபிக்கிறால் என்ன செஞ்சோம், மட்டப்படுத்தணும். கபிக்கிறாலே என்ன செஞ்சோம், உள்ளே இந்த அரிசியை அழுத்தி விட்டுணும், தண்ணி உள்ளே போயிடணும். தட்டால் மட்டப்படுத்துகிற மாதிரி தான். மிச்சம் உள்ள அரிசியை வாரிட்டு இருக்கார் அவர். ரெண்டாவது காவாசி கூட அரிசியை வார்த்து போய் திரும்பி அதில் கொட்டி ஆகுது. கொட்டியாச்சா? கொட்டோன்னே இதை மட்டப்படுத்தணும். மட்டப்படுத்தியாச்சு பாருங்க. அரிசி கீழே தண்ணி மேலே நிற்குதா, அந்த பதத்தில் தான் இருக்கணும். இதை போட்டு நல்லா கிண்டிக்கணும். கறியும் அரிசி மேலேயும் கீழேயும் வரா மாரி, ரெண்டு ஈக்குவலாக வரா மாரி. அப்போ என்ன செய்யும், மேலே இருக்க அரிசிலாம் வந்து உள்ளே போயிடும், இந்த தண்ணி கீழே இறங்கிரும். அதுக்காக தான் கிண்டுது. திரும்பி அந்த அரிசியும் கொட்டி மீதி வாரின அரிசியும் கொட்டி மட்டப்படுத்தணும். அதையும் மேலே மட்டப்படுத்தி விட்டாக்கா வாங்க ஈக்குவலாக இருப்பாங்க. இந்த நேரத்தை அரிசி பிடிச்சி பார்த்து தண்ணி தண்ணி தேவைன்னாக்கா கொடுத்துக்கலாம். அரிசி கரெக்டாக வெந்துடுச்சு வேணான்னாக்கா விட்டுடலாம். அது குத்துருனால எவ்வளோ பதத்துக்கு நீர் இருக்குது சட்டியில் தெரியும். தண்ணி தேவைப்படும், அதுக்காக தண்ணி என்ன செய்கிறோம், சேர்த்துக்கிறோம். கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு மேலே கேசரி பவுடரை தெளிக்கணும். கேசரி தெளிக்கிறோமாங்க, அந்த மாதிரி தெளிச்சிக்கணும். சோறு ஒத்த ஒத்தையாக இருக்கும், கரெக்டாக இருப்பாங்க அரிசி. அந்த நேரத்தை தம்மில் விட்டுடணும். தம்மில் விட்டு அரை மணி நேரம் தம்மில் இருந்தால் போதும் கரெக்டாக. நெருப்பு அதிகமாக கம்மியாகாது, ஒரு நார்மலாக நெருப்பாக இருக்கணும். ஏன்னா அதுக்கு ஏற்கனவே அரை வேக்காடு வெந்துருச்சு சாப்பாடு. இது இப்போ நெருப்பு மேலே போடுற இருப்பாங்க. போட்டு தம்மில் விடுறதுக்காக மேலே நெருப்பில் போட்டாகுது. மேலே போட்டு வலை இழுத்தாகணும். வலை இழுத்தாச்சு பாருங்க. வலை இழுத்து இது அரை மணி நேரம் இருக்கணும். இருந்தால் சாப்பாடு தம்மில் விட்டு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இந்த மாதிரி மேலே இருக்க கல்லை எடுத்து தூக்கி போட்டாச்சா. போட்டோன்னா சோத்தை உடைக்க வேண்டியது தான். சோத்தை உடைச்சா அல்ஹம்துலில்லாஹ் சோறு கரெக்டாக இருக்குது. கரெக்டான பதத்தில் சோறு இருக்குது. சோறு பாருங்க ஒத்த ஒத்த உதிரியாக இருக்குது பாருங்க. பார்க்கறதுக்கு அழகாக இருக்கா? சாப்பாடும் சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். ஒத்த ஒத்தையான சோறு. இந்த அரிசி வந்து யூனிட்டி பாஸ்மதி. இந்த அரிசி வந்து இப்போ 140 135 ரூபாய்க்கு ஒரு கடைக்கு தகுந்த மாதிரி ரேட்டு இருக்குது. இல்லை பழைய அரிசி தான் வாங்கிக்கணும். லெக் பீஸோட எப்படி இருக்கும் சாப்பாடு பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. இந்தமாரி உங்கள் வீட்டில் செய்யணுனாக்கா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு சிறந்த முறையில் செஞ்சு தரோம். அழகான முறை. முந்தைய பயிர் திராட்சைலாம் பொரிச்சு போடுறோம்பாங்க, பொரிச்சு போட்டிருக்கோம். மொறு மொறுன்னு சாப்பிடும்போது இந்த முந்திரி பயிர் வாயில் படும்போதுலாம் இந்த மொறுமொறுப்பு தன்மை இருக்கும். இந்த திராட்சை வந்து இனிப்பு ஒரு லேசாக இனிப்பு தரும். இந்தமாரி உங்களுக்கு என்ன செய்வோம், ஒரு ஆளை விட்டு வருவோம், அவர் பிளேட் அடித்து தருவாங்க. நீங்கள் சப்ளை பண்ணிக்கணும். இல்லை சப்ளைக்கும் ஆள் வேணால் அதுக்கும் நாங்கள் கூப்பிட்டு வருவோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.